அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இறந்தவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையாமல் தவித்து வருவது ஏன்? நாம் புரிந்து கொள்ள வேண்டிய, தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயமாகும். நம்ம வீட்டில் யாராவது இறந்திருப்பாங்க, தாயோ தந்தையோ கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ யாரோ ஒருவர், சகோதர சகோதரிகளோ யாரோ ஒருவர் இறந்து போயிருக்கலாம் இல்லையா? அந்த இறந்தவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும். சாந்தின்னு என்ன? அமைதி அடைய வேண்டும், சமாதானம் அடைய வேண்டும். அந்த ஆன்மா சாந்தி அடையாமல் பல பேர், பல ஆன்மாக்கள், எண்ணற்ற ஆன்மாக்கள் தவித்து வருகிறது என்று ஆவி உலக ஆராய்ச்சிகள் தெரிவிக்கிறது. அப்போ உங்க வீட்டில் இறந்தவங்களும் அது போலதான் இருப்பாங்களான்னா நிச்சயமா அது போலதான் இருப்பாங்க. ஏன்னா அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை விட்டுவிட்டு திடீரென்று வேறு உலகத்திற்கு போகும்போது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனம் அவர்களுக்கு இல்லை, பக்குவப்பட்ட மனம் இல்லை. அருமையான மனைவி, அருமையான கணவன், அருமையான குழந்தைகள், நல்ல ஒரு வாழ்க்கை, திடீரென்று அதை விட்டு போகும்போது யாரால் அதை தாங்கிக் கொள்ள முடியும் என்பதை சிறு சிந்தித்து பாருங்கள். நம்மளே ஏதாவது ஒன்று இழந்துட்டோம்னா நம்ம மன சமாதானம் அடையுதா? சரி, உங்க வீட்டுல இறந்தவங்க இறந்துட்டாங்க, நீங்க அதுல சமாதானம் அடையிறீங்களா? அட அவர் சாக வேண்டிய வயசு வந்துடுச்சு, செத்துட்டாருப்பா அப்படி சொல்லுவீங்களா? அந்த பிரிவு, அந்த பாதிப்பு பல மாதங்கள் ஆண்டுகள் கூட இருக்கிறது இல்லையா உங்களுக்கு? இப்ப அதே போலதானே அவங்களுக்கு இருக்கும். அப்ப அந்த ஆன்மா சாந்தி அடைவதில்லை, பல்வேறு இன்னல்களுக்கு துன்பங்களுக்கு அது ஆளாகிறது, வேதனைக்கு ஆளாகிறது. அப்படி அது வேதனைப்படும் போது அதை நாம் கண்டுகொள்ளாமல் இருந்தால் எப்படி? அவர் இறந்துட்டாருங்க, அவர் ஆன்மா சாந்தி அடைஞ்சதா இல்லையா எங்களுக்கு தெரியல அப்படி சொல்பவர்கள் தான் நிறைய பேர் இருக்கிறார்கள்.
அவர்களை சாந்திப்படுத்துவதற்கோ அமைதிப்படுத்துவதற்கோ உண்டான காரியங்களை செயல்களை முறைப்படியாக நீங்கள் செய்வதில்லை. அதனால அவர்கள் மனம் கலங்கிய வண்ணமாக இருக்கிறது. என்னடா நம்ம குடும்பத்துக்காக நம்ம வாழ்ந்தோம், ஆனா அந்த குடும்பம் நம்மளை கண்டுக்காத விட்டுடுச்சு, அவ்வளவுதானே பாசம் பந்தம்லாம், எவ்வளவு நம்முடைய வாழ்க்கையே அவர்களுக்காக தானே நம்ம வாழ்ந்தோம், சில மாதங்கள்ல மறந்துட்டாங்களே நம்மள என்று அது வேதனைப்பட்டு கொண்டே இருக்கும். அந்த ஆன்மா சாந்தி அடைகின்ற வரை அது மறுபிறவிக்கு போகாமல் அந்த ஆவி உலகிலேயே அது துன்பத்தில் சுழன்றபடி இருக்கும். பெரும்பாலானோருடைய ஆன்மாக்கள் இப்போது சாந்தி அடைவதில்லை என்றுதான் ஆவி உலக ஆராய்ச்சி கூறுகிறது. ஏன்னா அக்காலத்தில் அது முறைப்படி செய்தார்கள். தந்தை இறந்து போனால் மகன் செய்ய வேண்டிய கடன் கடமை என்பதால் மகன் அதற்குண்டான காரியங்களை சடங்குகளை செய்தான். தர்ப்பணம் தர்றது, சிரார்த்தம் தர்றது, இதெல்லாம் அவர்கள் முறைப்படி செய்தார்கள் அந்த காலத்துல. இப்போ அதையெல்லாம் செய்வதில்லை. அதனால் தன்னுடைய மகனே தனக்கு எதையும் செய்யலையே எனும் போது அந்த தகப்பனுடைய ஆன்மா, அந்த தாயினுடைய ஆன்மா எவ்வளவு கஷ்டப்படும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இப்ப பெரும்பாலான ஆன்மாக்கள் ஆன்ம சாந்தி அடையாமல் தவித்து வருகிறது, வேதனையில் இருக்கிறது என்றுதான் ஆராய்ச்சிகள் கூறுகிறது. அப்ப முறைப்படி அவர்களுக்கு செய்ய வேண்டிய சடங்குகளை, அதுக்குண்டான கடமைகளை, கடன்களை நிறைவேற்றினால் அந்த ஆன்மாவானது சாந்தி அடைகிறது, அமைதி பெறுகிறது, சமாதானம் அடைகிறது. பின்பு அது மறுபிறப்பிற்கு செல்கிறது. இல்லைங்க, எங்களால் அதை செய்யறதுக்கு நேரம் இல்லை, காலம் இல்லை, ஓடுறோம் ஓடியாடுறோம், வாழ்க்கையே எங்களுக்கு பெருசா இருக்குது அப்படின்னா பிரார்த்தனை செய்யலாம். அதற்கு நேரங்காலம் தேவையில்லை. நீ நினைச்ச நேரத்துல இறந்து போனவர்கள் யாரோ அவர்கள் ஆன்மா சாந்தி அடைவதற்காக, அமைதி அடைவதற்காக இறைவனிடம் பிரார்த்தனை செய்யலாம். இறைவா, அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைவதற்குண்டான ஒரு உதவிகளை நீங்கள் செய்யுங்கள் என்று பிரார்த்தனை செய்யலாம்ல. அதுக்கு நேரம் வேணுமா, காலம் வேணுமா? எப்ப நினைக்கிறோமோ அப்போ ஒரு நிமிடம் அப்படி நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நாம் பிரார்த்தனை செய்து வந்தால் அந்த பிரார்த்தனையானது இறை ஆற்றலுக்கு போய் கேட்கிறது. அந்த பிரபஞ்ச சக்தியானது, பேராற்றலானது அந்த ஆன்மாவை சாந்திப்படுத்துகிறது, அமைதிப்படுத்துகிறது. அந்த ஆன்மாக்களும் நீங்கள் செய்கின்ற பிரார்த்தனையை செவி கொடுத்து கேட்கிறார்கள். அதனால் அவர்களுக்கு ஒரு மன அமைதியானது படிப்படியாக ஏற்படுகிறது. அப்போது அந்த ஆன்மா சாந்தி அடைந்து விடுதலை அடைந்து அடுத்த பிறப்புக்கு செல்கிறது. அவங்கள துன்பத்தில் இருக்க சொல்லும்போது நம்ம இங்க சந்தோஷமா இருக்க முடியுமா? முடியவே முடியாது. அவர்களுடைய துன்ப அலைகள் நம்மளையும் தாக்கும். நாமும் துன்பத்துல கஷ்டத்துல நாமும் சிக்குவோம். இதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு அந்த ஆன்மா சாந்தி அடைவதற்குண்டான பிரார்த்தனையில் நீங்கள் ஈடுபட வேண்டியது கட்டாயமாகும். புரிந்து கொள்ளுங்கள்.